இன்றைக்கி நம்ம Solatec சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பேனல் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற structure Assembly பற்றி பார்க்க போகிறோம். structure Assembly அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பேனல் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இம்பார்ட்டண்டான ஒன்று structure Assembly. இதில் வந்து இது ground mounded structure Assembly. இதே வந்து நீங்கள் மாடி வீட்லலாம் பார்த்தீங்கன்னா ரூஃப் டாப்பில் போட்டிருப்பாங்க மேலே, அதில் யூஸ் பண்ணுற ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி இருக்கும், இந்த ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சரில் வந்து ஒவ்வொன்றுக்கும் என்ன நேமு, அதை வந்து எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பார்ப்போம். இதில் அந்த மெயினாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்க இது பேர் பார்த்தீங்கன்னா காலம் போஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த காலம் போஸ்ட் வந்து ஒரு டேபிளுக்கு வந்து 11 போஸ்ட் இருக்கும். இந்த போஸ்ட் எப்படி ஃபஸ்ட்டு இது பண்ண ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ஒரு 5 அடிக்கு ஹோல் பைலிங் பண்ணுவாங்க. 5 அடி ஹோல் பைலிங்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 3.5 அடி இருக்கும். டோட்டலாக வந்து மீட்ரு கணக்கில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு 3 மீட்ரு, மேலே வந்து ஒரு 1.5 மீட்டருக்கு நெருக்கி காலம் போஸ்ட் இருக்கும். இந்த 3 மீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஹோல் பைலிங் பண்ணிவிட்டு அந்த ஹோல் பைலிங்கில் வந்து இந்த காலம் போஸ்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து காங்கிரீட் போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கோப்பிங் போடுவாங்க. அந்த கோப்பிங் எதுக்காகனா வாட்டர் ஏதாவது நம்ம மழை டயத்தில் ஏதாவது அந்த போஸ்ட்டுக்கு டேமேஜ் ஆகக்கூடாதுன்றக்காக போடுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த டாப்லேருந்து கீழே வர்ற இந்த ஆங்கிள் பேர் பார்த்திங்கன்னா சேக் ஆங்கிள் 1, இது வந்து சேக் ஆங்கிள் 2ன்னு சொல்லுவாங்க, சேக் 2ன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுனா நமக்கு வந்து ஸ்ட்ரக்சரை வந்து கொஞ்சம் டில்ட் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. அதாவது ஆங்கிள் செட் பண்ணி மாற்றுறதுக்காக பண்ணுறது. ஆங்கிள் எதுக்குன்னா நமக்கு அந்த பேனலோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்றதுக்காக ஆங்கிள் செட் பண்ணுறதுக்காக இந்த இது போடுவாங்க. இதில் வந்து இந்த நேம் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரேப்டர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த காலம் போஸ்ட்டுக்கு மேலே இந்த ரேப்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு போஸ்ட்டு காலம் போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேப்டர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ரேப்டர் இருக்குது பார்த்தீங்களா. அதே போல் இந்த மொதல் போஸ்ட்டுக்கும் செகண்ட் போஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணுற இந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா இது பேர் சேக் ஆங்கிள் தான். இது எதுக்கு யூஸ் பண்ணோம்னா நமக்கு விண்டு டயத்தில் வந்து ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் ஆடாமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. மற்றபடி அந்த ரேப்டருக்கு மேலே வந்து இந்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்க எந்த ஆங்கிள் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெர்லின்னு சொல்லுவாங்க. இந்த பெர்லின் வந்து ஒரு டேபிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் 2, டாப்பில் 2 இருக்கும். இது வந்து பேனல், அதாவது மாடல் வந்து அசம்பிள் பண்ணுறதுக்காக இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது இந்த பெர்லின் யூஸ் பண்ணுவோம். இந்த பெர்லின் மேலே தான் மாடல் வந்து அசம்பிள் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டேபிள்ன்றது வந்து அந்த 11 போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சேகாங்கிள் போட்டுருந்துச்சு பார்த்தீங்கன்னா கீழே ஃபஸ்ட்டுக்கு செகண்டுக்கும், அதே போல் லாஸ்ட்டு போஸ்ட்டுக்கும் அதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சேகாங்கிள் போட்டிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். கடைசியில் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் ஆங்கிளுக்கும் அதுக்கு முன்னாடி இருக்க காலம் போஸ்ட்டுக்கும் ஒரு சேகாங்கிள் போட்டிருக்கா. இந்த மாதிரி தான் structure Assembly இருக்கும். இந்த structure Assembly ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கால்வனைஸ்டு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. கால்வனைஸ்டு கோட்டிங் எதுக்காகனா நமக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து துருப்பிடிக்கக்கூடாதுன்றக்காக கால்வனைஸ்டு கோட்டிங் பிடிக்கிறது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் முடிஞ்ச அடுத்த ஸ்ட்ரக்சர் இன்னொன்று ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா. அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் அந்த லிங்க் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா எர்த்திங் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஸ்ட்ரக்சருக்கு வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரக்சருக்கும் பார்த்தீங்கன்னா எர்த்திங் கொடுத்துருப்பாங்க. அந்த எர்த்திங்காக தான் அந்த இது 25 mm அந்த எர்த்திங் ராடு வந்து வெல்டு அடிச்சிருப்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா போல்ட் வச்சு டைட் வச்சுருப்பாங்க. மற்றபடி இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஸ்ட்ரக்சரை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Structure assembly video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து மாடல் ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்ற மாதிரி, மாடல் வந்து எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது மாடலோட டீட்டெயில் எல்லாமே நாளைக்கு பார்ப்போம்.